கூடாரவல்லி கூடாரவல்லி அதே மாதிரி சனி மகா பிரதோஷம் ரெண்டுமே ஒரே நாள்ல வருது. சோ இதை எப்படி வழிபாடு செய்யணும், கூடாரவல்லியின் சிறப்பு என்ன, சனி மகா பிரதோஷத்தின் வழிபாடு என்ன சொல்லுங்க மேம்.
எல்லா வைணவ தலங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா கோலாகலமாக கொண்டாடப்படுறது அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் வந்து ஆண்டாள் நாச்சியாரை வழிபாடு பண்ணுவாங்க. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆவாத பொண்ணுங்க ஆண்டாள் நாச்சியாரை வழிபாடு பண்ணுறாங்க. கோயிலில் போய் வழிபாடு பண்ணுறது, உபவாசம் இருந்து வழிபாடு பண்ணுறது, வீட்லேயே எப்படி பரமேஸ்வரனை வழிபாடு பண்ணுறது, இத்தனையும் சொல்லியிருக்கேன். இதில்
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா astrologer Dr.Deepa Arulaalan madam தான் சந்திக்க வந்திருக்கோம். இவங்க வந்து பெண்களுக்கான சிறப்பு மருத்துவர், அதே மாதிரி அஸ்ட்ராலஜர். சோ பெண்களுக்கு ரீதியான உடல் உபாதை இருக்கு, சொல்ல முடியாத பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னாலும் மேடமை சந்திச்சு உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டுக்கலாம். அதே மாதிரி அஸ்ட்ராலஜி ரிலேட்டடா உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், ஜோசியத்துல நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணும், இல்ல பொருத்தம் பார்க்கணும் அப்படின்னாலும் மேடமை நீங்க சென்னையிலையும் திருப்பத்தூர்லயும் சந்திக்கலாம். மேம், இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கூடாரவல்லி. கூடாரவல்லி அதே மாதிரி சனி மகா பிரதோஷம் ரெண்டுமே ஒரே நாள்ல வருது. சோ இதை எப்படி வழிபாடு செய்யணும், கூடாரவல்லியின் சிறப்பு என்ன, சனி மகா பிரதோஷத்தின் வழிபாடு என்ன சொல்லுங்க மேம்.
பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இது என்ன சொல்லலாம் அப்படின்னா, ஒரு வைணவ நன்னாளும் ஒரு சைவ நன்னாளும் ஒருங்கே சேர்ந்து வருது அப்படின்னு சொல்லலாம். ஆக அதாவது வைணவர்களுக்கும் அன்னைக்கு அதி விசேஷமான நாள் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பரமேஸ்வரனை வழிபாடு பண்றவங்களுக்கும் அதி உத்தமமான நாள் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கூடாரவல்லி அப்படின்றது வந்து பாருங்க, இந்த மார்கழி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது ஜனவரி மாதம் பதினொன்னாம் தேதி எல்லா வைணவ தலங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா கோலாகலமாக கொண்டாடப்படுறது அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் என்ன அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஆண்டாள் நாச்சியார் திருப்பாவை மார்கழி மாதம் இருபத்தி ஏழு நாள் அவ வந்து பார்த்தீங்கன்னா விரதம் இருந்து இருபத்தி ஏழாவது நாள் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பாவையில் இருபத்தி ஏழாம் பாடல், அந்த திருப்பாவையில இருபத்தி ஏழாவது பாடலான கூடாரை வெல்லுஞ்சீர் கோவிந்தா அப்படின்னு கோவிந்தரை நோக்கி மனமுருகி பாடி நம்மளுக்கு ரங்கநாதரோட அந்த கர்ப்ப கிரகத்துல போய் இரண்டரை கலந்தா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக அந்த நிகழ்வை ஞாபகமூட்டும் விதமாக வைணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வைணவ தலங்கள்லையும் அது கோலாகலமாக கொண்டாடப்படுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆண்டாள் நாச்சியாரை வழிபாடு பண்றது அப்படின்றது அன்னைக்கு உன்னதமான ஒரு தினமாக கருதப்படுது. பொதுவாக வந்து பாருங்கம்மா, நிறைய பேர் வந்து ஆண்டாள் நாச்சியாரை வழிபாடு பண்ணுவாங்க. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆவாத பொண்ணுங்க ஆண்டாள் நாச்சியாரை வழிபாடு பண்றாங்க. காரணம் என்ன அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும், சூடி கொடுத்த சுடர்மணி அவ அவ வந்து பாத்தீங்கன்னா எப்படி பெருமாள் மேல அதீத காதலுடன் பக்தியுடன் பெருமாளை சென்று அடைந்தாலோ, பெருமாள் மாதிரி ஒரு உன்னதமான புருஷன் கிடைச்சாலும் அந்த மாதிரி எந்த ஒரு வயசு பொண்ணு இந்த திருப்பாவை மார்கழி நாட்கள்ல திருப்பாவை பாராயணம் பண்ணி பெருமாளை வழிபாடு பண்றோம் அப்படின்னும் போது ஆண்டாள் நாச்சியாருக்கு எப்படி மகாவிஷ்ணுவாய் பர்த்தாவா அமைஞ்சாரோ அந்த மாதிரி மகாவிஷ்ணு மாதிரி ஒரு உன்னதமான புருஷன் அமைவான் அப்படின்றது ஒரு சாஸ்திரம் இருக்குமா. ஆக திருமணம் ஆகாத பெண்கள் இந்த மார்கழி மாதம் விரதம் இருந்து விடியற் காலையில எழுந்து திருப்பாவை பாராயணம் பண்றது அப்படின்றது ஒரு விசேஷமா கருதப்படுது. அவங்க அன்றைய தினம், அதாவது இருபத்தி ஏழாம் திருப்பாவையை பாராயணம் பண்ணி ஆண்டாள் நாச்சியார் வந்து நீக்கமர கலந்தா பத்தியா, அந்த நாள் கோயில்ல போயிட்டு ஆண்டாள் நாச்சியாரையும் பெருமாளையும் ரங்கநாதனையும் சேர்ந்து ஒருங்கிணைந்து வழிபாடு பண்றது அப்படின்றது ஒரு பெரிய விஷயமா இருந்துட்டு வருதுமா. அந்த மாதிரி ஒருங்கிணைந்து நம்ம வழிபாடு பண்றோம் அப்படின் போது நம்மளுக்கு வாழ்க்கையில நிறைய பலன்கள், அதீத நற்பலன்கள் அப்படின்றது காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா திருமணம் ஆகாத பெண்களுக்கு மட்டும் இல்லை, குழந்தை இல்லாத பெண்களும் அந்த மாதிரி உபவாசம் இருந்து வழிபாடு பண்றது. ஒரு சிலர் வந்து பாருங்க உபவாசம் இருக்க மாட்டாங்க, வெறும் திருப்பாவை பாராயணம் மட்டும் தினம்தோறும் விடியற் காலையில பண்ணுவாங்க. பெருமாள் கோயிலுக்கு போவாங்க, பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு பெருமாளுக்கு விளக்கு போட்டு வந்து மார்னிங் வந்து சாப்பிடுவாங்க. அதாவது காலை வந்து சிற்றுண்டி எடுப்பாங்க, மதியம் சாப்பிடுவாங்க, ராத்திரி சாப்பிடுவாங்க, இப்படி எல்லாமே செய்வாங்க. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா மாமிசம் மட்டும் எடுக்க மாட்டாங்க இல்லைங்களா. இந்த மாதிரி செய்யறது ரொம்ப விசேஷமா இருக்குமா. அன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா அக்கார வடிசல் செஞ்சு பெருமாளுக்கும் ஆண்டாள் நாச்சியாருக்கும் ஒரு சேர நிவேதனம் பண்றது அப்படின்றது உலகத்தில் உள்ள அத்துணை போகங்களும் யோகங்களும் நல்ல ஒரு வரனும் கிடைக்கும், குழந்தை பேரு கிடைக்கும் அப்படின்றது ஒரு ஐதீகமா. ஆக அன்றைய தினம் இந்த மாதிரி வழிபாடு பண்ற வைணவர்கள் இருக்காங்க. இப்ப சனி பிரதோஷம் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா பிரதோஷங்கள்லேயே அதிசக்தி வாய்ந்தது, அதி அற்புதமானது, அதீத உத்தமமான பலன்களை தரக்கூடியது எது அப்படின்னா சனி பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஆழகால விஷயத்தை எம்பெருமான் அடிமுடிக்கானா அண்ணாமலையான் அதை வந்து உலக சேமத்துக்காக அவன் அருந்தினா அப்படின்றது தெரியும். அந்த விஷத்தை நஞ்சை அமுதாக்கியவள் அன்னை அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். இது நடந்தது ஒரு சனிக்கிழமை பிரதோஷ கால நேரத்துல அப்படின்றதுனால அந்த சனி பிரதோஷம் அப்படின்றது அதீத ஒரு விசேஷமானது அப்படின்னு கருதப்படுது. யார் ஒருத்தர் சனிக்கிழமை பிரதோஷம் வரக்கூடிய நன்னாளில், அதாவது சனி பிரதோஷத்தன்னைக்கு விரதம் இருந்து பரமேஸ்வரனை வழிபாடு பண்றாங்களோ அவங்க ஒரு வருட பிரதோஷம் விரதம் இருந்து பரமேஸ்வரனை வழிபாடு பண்ணதனோட பலன் அப்படின்றது கிடைக்க பெறுவாங்க அப்படின்றது சம்பிரதாயம், சாஸ்திரம், நூல்கள் சொல்ற விஷயமா. சரி, அன்றைய தினம் நம்ம எப்படி வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா, இதுல வந்து பாருங்கம்மா, விரதம் இருக்க முடியிறவங்க விரதம் இருந்து வழிபாடு பண்ணுங்க. விரதம் இருக்க முடியாதவங்க, வயோதிகம், நாங்க மருந்து மாத்திரை சாப்பிட்றோம், அவங்க பெருசா விரதம் அப்படின்றது யோசிக்க வேண்டியதில்லை. அவங்க வந்து பாத்தீங்கன்னா பழங்கள் எடுத்துக்கலாம். அதிக தாளித்தம் இல்லாத ஒரு சாத்வீகமான உணவு முறைகளை எடுத்துக்கலாம். சரிங்களா? சரி, இந்த பிரதோஷ உபவாசம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அன்றைய தினம் காலையில், இப்போ சனி பிரதோஷம் அன்றைய தினம் காலையில் விடியற் காலையில் எந்திரிச்சுக்கோங்க. எந்திரிச்சிட்டு நம்ம சூரியன் வெள்ளி முளைப்பதற்குள்ளேயே தலை குளிச்சுக்கணும். சிவநாமத்தை நம்ம உச்சரிக்க ஆரம்பிக்கணும். நிறைய பேர் வந்து பாருங்க, நம சிவாய மந்திரம் பஞ்சாட்சரத்தை பாராயணம் பண்றவங்க இருக்காங்க. அன்றைய தேதி சிவபுராணத்தை பாராயணம் பண்றவங்க இருக்காங்க. இப்படி பரமேஸ்வரனோட எந்த விஷயமோ, அதாவது எந்த பதிகங்களை நீங்க பாராயணம் பண்ணணும் அப்படின்னாலும் பண்ணலாம். புரியுதுங்களா? இல்ல பரமேஸ்வரனோட ஆயிரத்தி எட்டு போற்றி சொல்லலாம். இல்ல அந்த நாள் முழுசுமே சிவ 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 நம்ம சொல்லிட்டே இருக்கலாம். வாயும் மனசும் இடைவிடாத சிவநாமத்தை ஜபிச்சுட்டே இருக்கலாம். அப்படி பண்றது உண்டு. இப்போ உபவாசம் அப்படின்னா அன்னைக்கு காலையில சாப்பிட மாட்டாங்க, அன்னைக்கு மதியானம் சாப்பிட மாட்டாங்க. அன்னைக்கு மாலை நேரத்துல இந்த பிரதோஷ வழிபாடு முடிஞ்சிட்ட பின்னாடி ஈசனோட கோயில்ல போயிட்டு பிரதோஷ வழிபாடு முடிச்சிட்ட பின்னாடி அங்க குடிக்க கொடுக்கக்கூடிய பிரசாதத்தை உண்டு அந்த பிரதோஷ விரதத்தை முடிப்பாங்க. இப்படி செய்யறவங்க உண்டு. முந்தின நாள் இரவுல இருந்தே சாப்பிடாம இருக்கவங்களும் உண்டு. எப்படினாலும் நம்ம செஞ்சுக்கலாம். அது நம்மளோட ஒரு வசதியை பொறுத்து, சௌரியத்தை பொறுத்து. பரமேஸ்வரனை பொறுத்த வரைக்கும் நீ வந்து விரதம் இருந்து சாப்பிடாம பட்னி இருந்துதான் என்னை வழிபாடு பண்ணணும், அப்பதான் நான் உனக்கு நிறைய நற்பலன்களை கொடுப்பேன் அப்படின்னு ஒரு நாளும் சொன்னது கிடையாது. இந்த விரதம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட மன ஆரோக்கியத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் இறை ஆற்றலையும் ஒருங்கே இணைக்கக்கூடிய ஒரு நிகழ்வு அப்படின்னு தான் சொல்லணும். நம் முன்னோர்கள் இப்படி பல விஷயத்துக்காக தான் விரதம் அப்படின்றது ஒண்ணு ஏற்படுத்தினாங்க. ஆக இந்த விரதம் இருந்துதான் நம்ம ஈசனை வழிபாடு பண்ணணும் அப்படின்றது இல்லை. நீங்க திருப்தியா சாப்பிடுங்க. திருப்தியா சாப்பிட்டுட்டு நீங்க அன்றைய தினம் உங்களால எவ்வளோ வந்து ஈசன் நாமத்தை சொல்ல முடியுமோ, பரமேஸ்வரன் நாமத்தை ஜபிக்க முடியுமோ, பரமேஸ்வரனோட துதியை போற்ற முடியுமோ, பாராட்ட முடியுமோ, ஈசனோட பெருமைகளை மற்றவங்களுக்கு கதையா சொல்ல முடியுமோ, அத்தனையும் நீங்க செய்யலாம். ஆக உங்களோட சிந்தனை, எண்ணம், சொல், செயல் எல்லாம் ஈசனை நோக்கியே இருக்கும்போது அதனோட பலன்கள் அப்படின்றது அபரிவிதமானதுமா. அதே மாதிரி நம்ம இப்போ வந்து பாருங்க, ரெண்டு விதமான வழிபாடு இருக்கு. ஒன்று, இந்த சனி பிரதோஷம் அன்னைக்கு கோயிலுக்கு போயிட்டு நம்ம வழிபாடு செய்யறது. இப்போ நீங்கள் கோயிலுக்கு போறீங்க அப்படின்னா அந்த பிரதோஷ காலகட்டத்தில் உங்களால் என்ன கொண்டு போக முடியுமோ, அருகம்புல், பூ, பால், தயிர், தேன், நெய் எது அபிஷேகத்துக்கு கொண்டு போக முடியுமோ கொண்டு போய் கொடுத்து ஆத்மார்த்தமாக வழிபாடு பண்ணிட்டு அங்கே இருக்க பிரசாதத்தை சாப்பிட்டு பூஜை முடிச்சிடலாம். அதாவது இந்த விரதத்தை நிறைவு பண்ணலாம். இல்லை நாங்கள் திவ்யமாக சாப்பிட்றோம், அங்கே இருக்க பிரசாதத்தையும் சாப்பிட்றோம், ஈசனை கும்பிட்டுட்டு வந்துடுறோம். இப்படி ஒரு விஷயம் இருக்குது. மூணாவது என்ன அப்படின்னா வீட்டில இருந்தே சனி பிரதோஷ வழிபாடு. அது என்ன அப்படின்னா வீட்டில் சிவலிங்க மூர்த்தி இருக்குது அப்படின்னா அந்த சிவலிங்க மூர்த்தத்தை எடுத்து வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா ஃபோட்டோ, ஈசனோட ஃபோட்டோ இருக்குது அப்படின்னா ஃபோட்டோ எடுத்து வச்சு அதுக்கு சந்தனம், மஞ்சள், குங்குமம், பூ, மாலை எல்லாம் போட்டு தூப தீபம் ஏற்றி ஈசனுக்கு நிவேதனம் அப்படின்னு ஏதாவது ஒன்று வைக்கணும். நிவேதனம் அப்படின்னு வைக்கும்போது நம்மளால் எது முடியுமோ அது வைக்கலாம். எளிமையான முறையில் அப்படின்னா பாலில் குங்குமப்பூ போட்டு பனவெல்லம் போட்டு ஒரு பால் வைக்கலாம். இல்லை பாயசம், இல்லைன்னா வந்து பாருங்கள் தயிர் சாதம், இல்லைன்னா வந்து பாருங்கள் சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், எது உங்களுக்கு முடியுதோ, பால் பொங்கல், பால்கோவா எதுனாலும் வைங்க, வச்சு ஈசனுக்கு நிவேதனம் பண்ணணும். அன்றைய தினம் வந்து பாருங்க நம்ம வீட்டில இருந்து வழிபாடு பண்றோம் அப்படின்னா ஈசனோட ஆயிரத்தி எட்டு போற்றி இருக்கு. இது வந்து பாருங்க பெருமாள் துதிச்ச ஆயிரத்தி எட்டு போற்றி அப்படின்றது இருக்கு. அது வந்து நீங்க பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஈசனோட நூத்தி எட்டு போற்றி பாராயணம் படிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா வந்து பாருங்க சிவபுராணம் பாராயணம் பண்றது அப்படின்றது மட்டுமே போதுமானது. சிவபுராணம் பாராயணம் பண்ணிட்டு உங்களோட வேண்டுதல் என்ன, உங்களோட கோரிக்கைகள் என்ன, உங்களோட என்ன குமுறல்கள் என்ன, உங்களோட கஷ்டங்களும் துக்கங்களும் உங்களோட பிரச்சனைகளையும் அத்துணையும் நீங்கள் ஈசன்கிட்ட சொல்லிட்டு ஆத்மார்த்தமாக எனக்கு இது தீர்வு பண்ணி கொடு, எனக்கு இதை தீர்த்து வை அப்படின்னு நமஸ்காரம் பண்ணிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுட்டு நீங்கள் திருப்பி அந்த பிரசாதத்தை எடுத்து சாப்பிடலாம். எளிமையான முறையில் வீட்டில் வழிபாடு பண்ணுறது அப்படின்றது இதுதான். அந்த பிரதோஷ காலத்தில் நீங்கள் வழிபாடு பண்ணிக்கோங்க, மந்திர ஜபம் பண்ணிக்கோங்க. தோராயமாக ஒரு நாலரைலேருந்து ஆறு மணிக்குள்ளே இந்த வழிபாடு மந்திர ஜபம்லாம் பண்ணும்போது அதனோட பலன் வந்து பன்மடங்காக பெருகும் அப்படின்றது ஐயமே இல்லைங்க. ஆக கோயிலில் போய் வழிபாடு பண்ணுறது, உபவாசம் இருந்து வழிபாடு பண்ணுறது, வீட்லேயே எப்படி பரமேஸ்வரனை வழிபாடு பண்ணுறது, இத்தனையும் சொல்லியிருக்க. இதில் எது உங்களுக்கு சாத்தியமோ அதை நீங்கள் செய்யலாமா.
ரொம்ப அழகா சொன்னீங்க மேம். கூடாரவல்லியின் சிறப்புகள் என்ன, வைணவர்கள் எப்படி வழிபடுவாங்க, அதே மாதிரி பிரதோஷம் சனிமகா பிரதோஷ வழிபாடு எப்படி செய்யறது, சிவபெருமானுக்கு அபிஷேக பொருட்கள் என்ன கொடுக்கறது அப்படின்னு ரொம்ப அழகான தெளிவான பதிவா கொடுத்தீங்க மேம். நன்றி.
நன்றி.